ரெண்டு குழந்தைங்களுடைய பாடியும் வந்து ஒரு plastic cover போட்டு சீல் பண்ணி பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்குறாங்க. பாதி வழி போகும்போது தான் இவங்களுக்கு தெரியுது அதில் ஒரு குழந்தை உயிரோடு இருக்குது அப்படின்னு. ஸோ உடனே அவசர அவசரமாக பதறி போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு நர்சிங் ஹோமில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு பார்க்குறாங்க. ஒரு 2 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அந்த குழந்தைய காப்பாற்ற முடியல, இறந்து போச்சு அந்த குழந்தை. இப்போ அந்த குழந்தை இறந்து போனதுக்கு முக்கியமான காரணம் என்ன? உயிரோடு இருக்கிறது கூட தெரியாமல் இறந்து போச்சுன்னு நினச்சிட்டு அந்த குழந்தைய வந்து plastic cover இல் சீல் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூச்சு திணறல இறந்து போச்சு. இதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன், மறுபடியும் என்கொயரி. கவர்மெண்ட் வந்து மேக்ஸ் ஹாஸ்பிட்டல், டெல்லி மேக்ஸ் ஹாஸ்பிட்டலில் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. சரி, எங்கேயோ டெல்லியில், நொய்டாவில், குர்காவில் இது நடக்குதா அப்படின்னா தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் கேஜி ஹாஸ்பிட்டல் சுபாஷ்னு ஒருத்தர் அவங்க அப்பாவுக்கு வந்து வயிற்று வலின்னு சொல்லிட்டு, அவங்க அப்பாவுக்கு ஒரு 55-60 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், வயிற்று வலின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாரு. நல்லா வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. 5 லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க இவங்க. 5 லட்ச ரூபா செலவு பண்ணதுக்கு அப்புறமா இது பத்தாது, இன்னும் எக்ஸ்டென்சிவாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி இன்னொரு 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. சுபாஷ் என்ன சொல்றாரு, இல்லை இப்போ என்னால் அது கொடுக்க முடியாது, நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கிறேன், நீங்கள் எங்கள் அப்பாவை அனுப்பிடுங்க. சரி ஓகே, நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்து.